கோபத்தை நம்மால் கட்டுப்படுத்த முடியுமா? கண்டிப்பாக முடியும். இது நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்ச விஷயந்தான். ஏன்னா நம்ம யார் மேலே கோபப்படுறோம், யார் நமக்கு கீழே இருக்கிறாங்களோ, யார் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்களோ அவங்க மேலே தான் கோபப்படுறோம். அல்லது யார் மேலே கோபப்பட்டால் நமக்கு ஆபத்து வராதோ, பிரச்சனை வராதோ அவங்க மேலே தான் கோபப்படுறோம். யார் நமக்கு மேலே இருக்கிறாங்களோ, நமக்கு அதிகாரியாக இருக்கிறாங்களோ, நமக்கு மேனேஜராக இருக்கிறாங்களோ, நமக்கு பாஸாக இருக்கிறாங்களோ அவங்க மேலே நம்ம கோவப்படுறது இல்லை. ஏன்னா கோபப்பட்டால் நமக்கு பிரச்சனை வரும், நம்முடைய வேலை போயிடும், நம்முடைய வியாபாரம் போயிடும். அப்போ இப்படி என்ன செய்கிறோம், பயந்து நம்ம கோவப்படாமல் இருக்கிறோம். இப்போ நம்முடைய மனசுக்கு ஒரு விஷயத்தை புரிய வச்சுட்டா மனசு நாம் சொல்கிறத கேட்குது. இந்த இடத்துல கோவப்பட்டால் உன்னுடைய வியாபாரம் போகும், இந்த இடத்துல கோவப்பட்டால் உன்னுடைய வேலை போகும், இந்த இடத்துல கோவப்பட்டால் உனக்கு ஆபத்து வரும், பிரச்சனை வரும். இப்போ இப்படியெல்லாம் மனசு நினைக்கும் போது, இந்த மனசு தெளிவாக அந்த விஷயத்தை புரிஞ்சிருக்கும் பொழுது அந்த இடத்துல நம்ம என்ன செய்யலை, கோவப்படுறது இல்லை. சேம் இதே கான்செப்ட் தான் கோபத்தை கட்டுப்படுத்துறதுக்கும். நாம் இந்த கோபத்தை, இந்த கோபத்தினுடைய இயல்பை, கோபம் ஏற்படுத்தக்கூடிய அந்த பாதிப்புகளை நம்ம மனசுக்கு புரிய வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய மாட்டோம், கோபப்பட மாட்டோம். எப்படி நம்ம மற்ற சமயங்களில் கோபப்படாமல் இருக்கிறோமோ அதே போல் நமக்கு கீழே உள்ளவங்கள்ட்டையும் நம்மளுடைய கட்டுப்பாட்டில் உள்ளவங்கள்ட்டையும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், கோபப்பட மாட்டோம். இதை பற்றி முழுமையாக அறிதல் இருக்கா இல்லையா, அந்த அறிதல் ஒரு விஷயத்தினுடைய இயல்பை தெளிவாக அறிந்து கொள்வதன் வழியாக நம்ம என்ன செய்ய முடியும், அதிலிருந்து விடுபட முடியும். கோபம் என்பது என்ன, அதனுடைய இயல்பு என்ன, அதனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன, இதை கொஞ்சம் நிதானமாக சிந்திப்பதன் வழியாக என்ன செய்ய முடியும், அடைய முடியும். ஏன்னா இப்படி யாருமே சொல்ல முடியாது இந்த கோபமே வராது அப்படின்னு. அப்படியா ஒரு மனிதர்கள்ட்ட அந்த மாதிரியான தன்மை இருக்க முடியாது. மனிதர்கள் என்றாலே அவர்களுக்கு கண்டிப்பாக கோபம் வரும். ஏன்னா கோபம் என்பது நம்முடைய தற்காப்புக்காக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கு ஒரு ஆபத்து நிகழும் பொழுது நமக்கான கோப உணர்ச்சி என்ன செய்து வருது. கோபமே வரக்கூடாது, நான் எப்பவுமே கூலாக இருக்கணும் அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு அப்படின்னா அது நிகழ சாத்தியமற்றது. அப்படி யாராவது அப்படி இருக்கிறாரு அப்படின்னா அது அது குறைவுடைய ஒரு பண்பு தான், அது ஆரோக்கியமான பண்பு என்ன செய்யல இல்லை. அப்போ நாம் மனசுக்கு இந்த விஷயத்தை புரிய வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம என்ன செய்ய முடியும், கோபத்திலிருந்து தப்பிக்க முடியும். அப்போ இது முதலாவது விஷயமா இருக்குது, கோபத்திலிருந்து தப்பிப்பதற்கான.